எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனமொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு பிரதி தினமும் கடவுள் வாழ்த்தில் தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர் தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த காலத்திலிருந்து பல பேரரசர்கள், அறிஞர் பெருமக்கள், ஆன்மீக ஞானிகள், அறிவியல் விஞ்ஞானிகள் முதலியவர்களெல்லாம் உலக அளவில் பேசப்பட்ட பிரபலங்கள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் நிறைய பேரை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். நம் காலத்தில் கூட அது மாதிரி நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அது மாதிரி சமகாலத்தில் வாழ்ந்த ஒரு செலிபிரிட்டி பற்றி, ஒரு தனித்துவம் வாய்ந்தவர் அப்படிங்கிற ஒரு ஆளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோமே. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அமெரிக்காவில் பிறந்து மியூசிக்கலில் பெரிய ஆளாக வந்த மைக்கேல் ஜாக்சன் அப்படிங்கிற ஒருத்தரை, அவரையும் ஒரு நாம் இசை ஞானி என்றே நாம் சொல்லலாம். மைக்கேல் ஜாக்சனுக்கு அறிமுகமே தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் அவர் அறிமுகம் எதுவுமே இல்லாமல் நம்முடைய இருந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் அந்த மாதிரி எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நபராக இருந்திருக்கிறார். 1958 அமெரிக்காவில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருக்கிறார். ஒரு பாடகர், பாடலாசிரியர், அது மட்டும் இல்லை நடன கலைஞரும் கூட. மேலும் அவர் வாங்கின பணத்தை பூரா அதிகமாக கொடை தான் கொடுத்துருக்கார், அதிகமாக டொனேஷன்ஸ் தான் உலக அளவிலே கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது அவருடைய வரலாறு தெரிவிக்கிறது. பாப் மன்னர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும் அவர் இந்த 20ஆம் நூற்றாண்டிலே மிகவும் கலாச்சார ரீதியாக குறிப்பிடத்தக்க நபர்களில் ஒருவராக பரவலாக பேசப்பட்டவர். அவர் வாழ்ந்த காலத்தில் அவருடைய இசை சாதனைகள் அமெரிக்க இன தடைகளை உடைத்து அவரை உலக அளவில் ஒரு மேலாதிக்க நபராக மாற்றியது என்று கூறலாம். அவரது பாடல்கள், மேடைகள் மற்றும் ஃபேஷன் மூலம் அவர் பிரபலமான இசையில் கலைஞர்களுக்கான காட்சி நிகழ்ச்சிகளை பெருக்கினார் என்று சொன்னால் மிகையாகாது. 5 வயசில் பாட ஆரம்பித்தார் அப்படின்னு தான் அவருடைய வரலாறு தெரிவிக்கிறது. 10-12 வயசில் எல்லாம் உலக அளவிலே ஃபேமஸ் ஆயாச்சு அவருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம், இசைத்துறையிலே மிகச்சிறந்த கலைஞர்களில் மைக்கேல் ஜாக்சன் தான் எப்போவுமே டாப் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாருமே. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னா அது மைக்கேல் ஜாக்சன் தான். இன்றைக்கும் அவரை நாம் கிரேட்டஸ்டான ஒரு பொசிஷனில் தான் நாம் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர் புதுசு புதுசாக பல இசைகளை மட்டும் இல்லை, நடன முறைகளையுமே நமக்கு எடுத்து கூறியவர். அவர் பார்க்குறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட நபும்சக வேதம் நம்ம சொல்லுவோம்ல, அது மாதிரி இருந்தாலும் அவர் ஆண் தான். Moon walk, robot, அப்படிங்கிற ஒரு புது டெக்னிக். அது மட்டும் இல்லை, ஆன்டி கிராவிட்டி லீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுதான ஒரு விஷயத்தை கூட சொன்னார். யாருமே அந்த அளவுக்கு உடம்பை வளர்ச்சி கீழே விழாமல் நின்று ஆட முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு தெரியப்படுத்திய ஒரு நடன கலைஞர் என்றும் நாம் சொல்லலாம். திருநடா அந்த ஸ்ட்ரீட்லலாம் டான்ஸ் ஆடுவாங்கள்ல, அதிலெல்லாம் கூட புதிய புதிய அசைவுகளை பிரபலப்படுத்தியவர் இவர். அதனால் இந்த உலக அளவிலே அவர் பேசப்படுகிறார் இன்றும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜாக்சன் இப்போதும் கூட சிறந்த பொழுதுபோக்காக நம்ம கருதப்படுகிறோம். அந்த பாட்டை போட்டாலே போதும் இந்த காலத்து பசங்கள்லாம் கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு உச்சத்தை எய்தியவர், எல்லாத்துலேயுமே ஒரு எக்ஸ்ட்ரீம் அப்படிங்கிற லெவலுக்கு போயாச்சு. அவர் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சுருக்காரு. அதை நம்ம வந்து அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கனாலே இவ்வளவு செஞ்சுருக்காரா அப்படின்னு நமக்கு தோணும். அவர் வெறும் பாடகர் தான் நமக்கு தெரியும். அவருடைய வரலாற்றை படிக்கும்போது பல நிதிகளை பல ஏழ்மையான நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்கிறார், அனாதை இல்லத்திற்கு கொடுத்துருக்கார், முதியோர் இல்லத்திற்கு கொடுத்துருக்காரு. இந்த மென்டலி ரிட்டார்டட் சில்ட்ரன்ஸ்லாம் நிறையா போனால் அவங்கள தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணுவார். அந்த மாதிரியான ஒரு கலாச்சாரத்திலே வாழ்ந்து வந்தவர். 39 தடவை கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கியிருக்கார் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆச்சரியமான விஷயந்தான். பல சமூக சேவைகளையும் செய்திருக்கிறார். அவ்வளவு சேரிட்டியும் செஞ்சார். பணத்தை வச்சு அவருக்கு என்னென்ன செஞ்சுக்கணுமோ அவருக்கு அதையும் செய்து கொண்டார் அப்படிங்கிறதும் அந்த அவருடைய வரலாற்றிலே தெரிவிக்கிறார்கள். உடம்புல இருக்கிற மூக்கு, கண்ணு, காது இப்படி இருந்திருக்கலாம் அப்படின்னு நாம் கூட ஒரு வயசுக்கு மேலே நம்ம ஒரு வாலிபம் வந்தால் நினப்போம், அந்த மூக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கும் தோணுச்சு. அவருடைய மூக்கு அவருக்கு பிடிக்கலை, அதனால் ஆப்ரேஷன் பண்ணி அவருக்கு எப்படி பிடிக்கணுமோ அந்த மாதிரி மூக்கை மாற்றிக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். சுருண்டு இருக்கிற அவருடைய முடியும் அவருக்கு பிடிக்கலை, ஆப்ரேஷன் பண்ணி அதை எப்படி வேணுமோ அந்த மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டார். அதுபோல் அவருடைய உடம்புல நிறைய மாற்றங்கள் செஞ்சார். அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாகவே அவருக்கு முடிந்தது என்று தான் வரலாறு தெரிவிக்கிறது. பணம் இருக்கிறதால என்னென்னவோ பல விஷயங்களை அவர் செஞ்சுக்கிட்டார். எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகவே முடிஞ்சதால் அவருக்கு ரொம்ப கான்ஃபிடென்ஸ் வந்துடுச்சு. நமக்கு 100 வயசை தாண்டி வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் உள்ளுக்குள்ளே உதயமாகிவிட்டது. அவரை அன்றாடம் கவனிக்க 12 டாக்டர்ஸை அவர் அப்பாயின்மெண்ட் பண்ணார். ஒருத்தர் 2 பேர் இல்லை. ஏன்னா செப்பரேட்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க பார்ப்பாங்களாம். வந்து ஒரு காலையில், மதியம், இல்லைன்னா காலை மாலை இந்த மாதிரி. அதுவும் வெளிநாட்டுக்கு போனால் அந்த அத்தனை 12 டாக்டரும் கூடவே வந்துடுவாங்களாம் அவரோட. அவர் பல நாடுகள்லேயும் போய் மேடை நிகழ்ச்சிகளை செய்து வந்திருக்கிறார். அவருடைய தடமுடியிலிருந்து கால் நகம் வரை பர்ஃபெக்டாக அன்னன்னைக்கு இருக்குதா அப்படின்னு பார்த்து கொண்டே வந்தார்கள் அந்த 12 பேர் கொண்ட அந்த டீம், டாக்டர் டீம் அப்படின்னு சொல்லலாம். இது போல் 15 பேர் கொண்ட செப்பரேட்டான ஒரு டீமும் அவர் வச்சுருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இது மாதிரி பல ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனி ஒரு அலுவலகமே இவருக்காக இயங்கி இருக்கிறது என்று தான் சொல்லலாம். அவருடைய சாப்பாடு எப்பயுமே லேபில் டெஸ்ட் பண்ணி தான் அவருக்கு சாப்பாடு வருமா. அந்த மாதிரி உடல் உறுப்பில் ஏதாவது கோளாறு வந்துருச்சுன்னா என்ன செய்யறது அப்படின்னு ரொம்ப ரொம்ப கவனமாக அவரை கவனித்து வந்திருக்கிறார்கள் அந்த 12 டாக்டர்ஸும். அப்படி திடீர்னு கெட்டு போச்சுன்னா அப்போ உடலில் வந்து ஹார்ட்டு சரியில்லை, இல்லை லிவர் சரியில்லை அப்படின்னு சொன்னால் லிவர் டொனேட் பண்ணுறவங்க யார் யார் இவருடைய அந்த பிளட் குரூப்புக்கு அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் கூட ஆள்களை அவ்வப்போது ரெடியாக கையிலே வச்சுருந்தாங்களாம். அவரை என்றைக்கு இருந்தாலும் காப்பாற்றி விட வேண்டும், உலக அளவில் ஒரு பெரிய ஆளாக இருக்கார், அவரும் விரும்புகிறார் அப்படிங்கிறதுக்காக. அது மாதிரி உடல் உறுப்புகள் என்னென்ன இருந்தாலும் ஒரு கிட்னியே சரியில்லைன்னு வச்சுங்களேன், இப்போ 2 கிட்னியும் சரியில்லாத ஒரு பெரிய ஆக்டர் கூட இன்றைக்கு நம்மோட தான் இருந்து கொண்டு இருக்கிறார். அந்த மாதிரி அவருக்கு இதெல்லாம் வரலை, இருந்தாலும் அதற்காக யார் யாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்காங்க, இந்த பாடியில் இருக்கக்கூடிய அந்த அங்கங்களை எல்லாம் டொனேட் பண்ணுறவங்க, இதெல்லாம் கூட லிஸ்ட் எடுத்து வச்சுருந்தாங்கன்னா அந்த டாக்டர்ஸ். அந்த அளவுக்கு அவர் ரொம்ப நாளைக்கு வாழணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளோடு வாழ்ந்தவர். 100 வயசை தாண்டி வாழணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் என்ன ஆச்சுன்னா அவருடைய 50வது வயதிலே அவருடைய இதயம் துடிப்பை நிறுத்தியது என்னவோ உண்மை. பல டாக்டர்ஸ் முயற்சி செஞ்சும் அவரை காப்பாற்ற முடியல. 25-30 வருஷமாக அவருடைய டாக்டர் அனுமதி இல்லாமல் ஒரு கால் அடியை கூட அந்தண்ட எடுத்து வச்சதில்லை அவர் அப்படின்னா பார்த்துங்களா. அப்படி வாழ்ந்தார். 100 வயசை தாண்டி வாழணுங்கிற அவருடைய எண்ணமாக இருந்தாலும் அவருடைய கனவு பலிக்காமலே போய்விட்டது. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிறது நாம் சொல்லாமலே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். அவருடைய கடைசி பயணம் கூட 2.5 மில்லியன் பேர் பார்த்தாங்கன்னு தான் குறிப்பு இருக்கிறது. அந்த இன்டர்நெட்டு அன்னைக்கு வேறு எந்த ஒரு ஃபேஸ்புக்கோ ஒரு இன்ஸ்டாகிராம்லலாம் கூட நுழைய முடியல. ஏன்னு சொன்னால் எல்லாமே சேனல் பூரா அவரை பற்றிய விஷயங்களை பார்க்குறதுல எல்லாருமே ஃபுல்லாக ரஷ்ஷாகவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி எழுதப்படுகிறார். அப்போ சோஷியல் நெட்வொர்க்கு கூட அவருக்காக எல்லாமே செய்து கொடுத்துருந்துருக்கிறது. ஆனால் ஆயுள் மட்டும் அவரிடம் தங்கவே இல்லை அப்படிங்கிறதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. மரணத்தை தழுவாமல் ரொம்ப நாள் வாழணுங்கிறது மரணத்திற்கு சவால் விட்டார் மைக்கேல் ஜாக்சன். ஆனால் அந்த மரணம் திருப்பி அவருக்கு சவால் விட்டுருச்சுங்கிறது தான் உண்மை. அவ்வளவு பணம் இருந்தும் அவருடைய ஆன்மா அது எனக்கு தேவையில்லைப்பா, ஏன் உன் உடலும் மனதும் தான் உனக்கு தேவை, அது எனக்கு தேவையில்லை என்று அறிவுறுத்தி விட்டு வெளியேறிவிட்டது என்று தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஆன்மாவுக்கு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிறது தான் அது அவ்வப்போது நமக்கு எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறது. நம்மை சுற்றி வாழ்பவர்களை காணும்போது பல செலிபிரிட்டிகளும் அப்படி தான் இருந்திருக்காங்க. ஏன் ஞானிகள் கூட அவர்கள் ஆயுள் முடிந்த பின் சென்று விட்டார்கள் என்று தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கிலீஷில் சொல்லுவாங்க, your exit should be more grateful than your entry அப்படின்னு. அது என்ன அர்த்தம்னா, நம்ம பிறப்பை விட இறப்பு சிறப்பானதாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அப்போ ஞானிகள் எல்லாமே இறப்பு சிறப்பானதாக மாற்றிக்கொண்டு வாழ்ந்தவர்கள். அதுபோல் இவரும் ஒரு செலிபிரிட்டி தான். அவர் இன்றும் நம்ம மனசிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் உடலோ மனமோ இன்று அவருடையது இல்லை என்பதுதான் உண்மை. இந்த பதிவிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாறல் என்னென்னா, வாழ்க்கை ரொம்ப விசித்திரமானது. எல்லோர் வாழ்க்கையிலும் வெற்றியாகவும் மகிழ்ச்சியாகவும் முடிவதே இல்லை. முற்பகல் செய்யின் பிற்பகல் தாமே விளையும் அப்படிங்கிற நியதி எல்லோருக்குமே அமைவதில்லை. நல்லவனுக்கு கெட்ட சாவும், கெட்டவனுக்கு நல்ல சாவும் நடக்கின்றன. காரணம் யாருக்குமே புரிவதில்லை. ஒரு மனிதனின் மரணம் சக மனிதனை கடுமையாய் பாதிக்கும். காரணம், ஒரு நாள் அது தனக்கும் நேரும் என்கிற தீர்மானம்தான். இதைத்தான் யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை என்கிறது அற இலக்கியங்கள். வாழ்க்கை விசித்திரமானது. நாம் நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை. முடிவு நம் கையில் இல்லை. மரணம் வரும்போது அதை எவராலும் தடுக்கவே முடியாது. அதைத்தான் வாழ்க்கை அனித்தியமானது என்று பகவான் பன்னிரு சிந்தனையிலே முதல் சிந்தனையாக நமக்கு வழங்கியிருக்கிறார். ஒருத்தன் வேலை இல்லாமல் பல நாள் பட்னியிலே வாழ்ந்து வாடிக்கொண்டிருந்தான். ஊர்ப்புறத்தினே அருகிலே ஒரு தனிமையிலே ஒரு வெயில் நேரம், அது ஒரு மரத்தடியிலே சாய்ந்து உட்கார்ந்திருந்தான். அது சிறிது கிளைகள் அசைந்து காற்றிலே ஆடின. பசி களைப்பு எல்லாம் அவனை ஒரு கிறக்கத்திலே அவனை தள்ளிவிட்டது. ரொம்ப பசியாக இருந்திருக்கான் அவன். அந்த சமயத்தில் மனதில் நினைத்ததாக உண்ண ஏதாவது கிடைத்தால் ஏதாவது ஆறுதலாக இருக்கும் என்று அவன் நினைக்கிறான். உடனே அவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு அதை பார்த்த அந்த கடவுள் என்ன நினைச்சார், அவனுக்கு ஒரு ரொட்டி துண்டை அவனுக்கு அளிக்கிறார். ஆறுதலாக. அதை பார்த்து கொண்டிருந்த அவன் என்ன செய்கிறான், ஆகா நமக்கு ஒரு ரொட்டி கிடச்சிருச்சப்பா அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அதை உண்ண துவங்குகிறான். அதை உண்ண தொடஞ்சோன்னா அது ரொம்ப வறண்டு போய் ரொம்ப காஞ்சி போன ரொட்டியாக இருக்கிறதுனால இதில் லேசாக நெய் தடவி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டுறான். அப்போ கடவுள் சரி பரவாயில்லன்னு நெய்யையும் அதிலே தடவி விடுகிறார். இப்போது வேகமாக வளரும் கொடி போல, அதாவது பீர்க்கங்கொடியெல்லாம் வந்து சீக்கிரமாக வளரும்னு சொல்லுவாங்க. அந்த அவரை பீர்க்கங்கொடி வீட்டில் வச்சிங்கன்னா அந்த பீர்க்கங்கொடி பார்த்திங்கன்னா அவரை கொடியோட ரொம்ப சீக்கிரமாக நீட்ட நீட்டமாக போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அவனுடைய ஆசை வளர ஆரம்பித்துவது. அவன் ஆசை நிறைவேற நிறைவேற அடுத்தடுத்து பருப்பு, காய்கறி, தயிர், ஊறுகாய், இனிப்பு, வெற்றிலை பாக்கு என்று ஏற ஏற கடவுளை வேண்டிக் கொண்டே இருந்தாலும் அவரும் விளையாடிக்கொண்டே மேலும் மேலும் அதை அழித்து கொண்டிருந்தார் என்று தான் இந்த கதை கூறுகிறது. நன்கு உண்டபின் ஆகா ஒரு மெதுவான படுக்கை இல்லையே என்ற எண்ணமும் அவனுக்கு தோன்றியது. அதையும் அவர் வழங்கிவிட்டார். அப்போது நம் கதாநாயகன் மனதில் என்ன தோன்றியிருக்கும் நீங்கள் தான் கூற வேண்டும். ஏனென்றால் அந்த சுகமான நேரத்தில் எனக்கு ஒரு கதாநாயகி தேவை என்று தான் அவன் நினைத்தான். கடவுளே நொந்து போய்விட்டான். என் படைப்பிலே என்ன குறை, இந்த மனித ஆசைகள் மட்டும் வளர்வது நிற்கவில்லையே என்று வந்த கோபத்திலே அந்த பிச்சைக்காரனை, அந்த பேராசைக்காரனை நரகத்தில் தள்ள முடிவு செய்தால் கடவுள் அப்படின்னு தான் அந்த கதையை முடிக்கிறார்கள்.
ஆசை வந்தால் வெறும் தேவை வெள்ளம் போட்ட தேவையாக அல்லவா மாறிவிடுகிறது. அப்போது நிரந்தரம் அனித்தியம் பற்றி யாரும் கவலைப்படுகிறோமா என்றால் இல்லை. அதனால தான் உலகில் எதுவும் சுலபமாக கிடைப்பதில்லை. கஷ்டப்பட்டு சாமர்த்தியமாக தந்திரமாக எல்லாத்தையும் அடைந்த பின்னரும் ஒரு நாள் சிந்திப்பான், எதுவும் நிரந்தரமில்லை என்று. எதுவும் நிரந்தரமில்லை என்பதை மனிதன் எப்போது உணர்வான்? குடும்பத்தை சுமந்து அலுத்து போகும்போது. ஆனால் அதுவரை அவனுக்கு தெரிவதே இல்லை. பிள்ளைகளுக்கும் துணையாயிருப்பவருக்கும் புத்தி சொல்லி சொல்லி ஓய்ந்து போகும்போது, தந்தை செய்த தவறை மகன் துன்பமாக அனுபவிக்கும் போது, எவ்வளவு செய்தும் நன்றி இல்லாமல் நடந்து கொள்ளும் தன் பிள்ளைகளை பார்க்கும்போது, குடும்பத்தினரை பார்க்கும்போது அவனுக்கு எதுவும் நிரந்தரமில்லை என்று அப்போதுதான் தோன்றுகிறது. இந்த உறவெல்லாமே நிரந்தரமில்லை இறைவா என்று நினைக்கும்போது மனம் அந்த தருணத்தில் அப்படித்தான் தோன்றும் என்று அவர் வாழ்க்கை அனித்தியமானது என்று அன்றே சொல்லி சென்று விட்டார். இன்பமும் துன்பமும் கூட அனித்தியமானது. இன்பமும் துன்பமும் நிரந்தரமில்லாமல் மாறி மாறி வரக்கூடியது. பிறப்பும் இறப்பும் கூட மாறி மாறி வரக்கூடியது என்ற சிந்தனையோடு நாம் வாழ்நாளில் ஒவ்வொரு கணத்தையும் கடத்தி வந்தால் மன அமைதியுடன் வாழ்ந்து மடியலாம். மரணத்தை வென்றவர் இந்த உலகில் எவருமே இல்லை. பிறக்காமல் இருக்கும் வழியை தேடி அந்த மார்க்கத்தில் பயணிக்கத் தொடங்குவோம் இன்றே என்றுதான் நமக்கு மகாவீரர் வழிகாட்டுகிறார். இந்த நிலையாமை சிந்தனையை பகவான் எதற்காக வழங்கினார் என்றால், உலகில் எந்த ஒரு பொருளுக்கும் ஆயுள் உண்டு. அதன் வடிவம் முழுமையும் ஒரு நாள் மடிந்து மண்ணாவது உறுதி. கடினமான இரும்பு கூட ஒரு நாள் துருப்பிடித்து மண்ணாகும். விலையுயர்ந்த வைரம் கோல் ஒரு நாள் கரிபோல தீயில் பட்டால் எரிந்துவிடும். இல்லை என்றாலும் ஒரு நாள் அது மண்ணாவது உறுதிதான். நம்மை சுற்றியுள்ள செடி கொடி மரம் அனைத்தும் ஒரு நாள் பட்டுப்போய் மண்ணாவது உறுதி. 300 ஆண்டுகள் வாழும் உயிரினமான ஆமை கூட ஒரு நாள் மரணத்தை தழுவும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யானை என்ன, வலிமையான சிங்கம், புலி, விலங்குகள் கூட வலிமையாயிருந்தாலும் கூட வலிமை குறைந்து ஒரு நாள் மடிவது என்னவோ உண்மைதான். சுற்றிலும் காணும் கட்டிடங்கள், பாலங்கள், கோயில்கள் அனைத்தும் மடிந்து கொண்டுதானே இருக்கின்றன. புதுப்பிக்கப்பட்டும் தான் வரப்படுகிறது. மலை கூட எரிந்து உருகி மடிவது ஒரு நாள் உறுதி என்பதை ஆன்மீகம் அன்றே நமக்கு தெரிவித்து விட்டது. அறிவியலரும் இதை எதுவும் நிரந்தரமில்லை என்றுதான் நமக்கு எடுத்துரைக்கிறது. இதில் இடைப்பட்ட நாள்களில் நாம் ஏன் என்னிடம் இருப்பவை எல்லாமே நிரந்தரமானவை, நானும் நிரந்தரமானவன் என்று இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு மேல் தேவைப்படும் பொருள்களை வாங்கி வாங்கி குவித்து கொண்டிருக்கிறார்கள் பலரும். நம்மிடம் இப்போதும் இருக்கும் பணம், புகழ் அனைத்துமே மிகுதியானவைதான். உடலே சரிந்துவிடும் என்றால் அதுவும் மிகுபொருள்தான் என்ற சிந்தனையை இந்த அனித்திய பாவனை நமக்குள் எதுவும் நிரந்தரமில்லை என்று ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும் நம் மனதிலே. அப்போதுதான் நிகழ்காலத்தில் அவ்வப்போது வந்து செல்லும் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் இவற்றை அனுபவித்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று எடுத்து கூறுகிறார் நம்முடைய பகவான். அவர் மட்டுமல்ல, உலகில் எந்த ஒரு நாட்டிலும் வாழ்ந்த அத்தனை ஞானியரும் எதுவும் நிரந்தரமில்லை என்றுதான் கூறி சென்றுள்ளார்கள். இதனை நாம் என்றென்றும் நினைவில் கொள்ளுவோம். எதுவுமே நாம் நினைத்தது போல எப்போதும் இருக்கப் போவதில்லை. அது எப்போதும் நம் நினைவில் மேலும் மேலும் நாம் எப்படி நிரந்தரமில்லையோ அதுபோல நாம் நினைப்பதும் நிரந்தரமாக நடப்பதே இல்லை என்பதையும் நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். தமாஷாக ஒரு சம்பவத்தை கூறுகிறேன். ஒருவன் வேகமாக வந்த ஒரு வண்டியில், ஒரு வேனில் அடிபட்டு விழுந்து விட்டான். அருகில் இருந்த எல்லோருமே கூடி பதற்றத்துடன் உடனே ஆம்புலன்ஸை கூப்பிடுங்கள் அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அப்போ தான் ஒருத்தன் சொல்கிறான், யோ மோதினதே ஆம்புலன்ஸ் தான்யா அப்படிங்கிறான். உடனே அதில் ஏற்றிக்கொண்டு அருகில் இருந்த ஆஸ்பத்திரிக்கு சென்றார்கள். உள்ளே அடிபட்ட ஆளை கொண்டு போய் சீக்கிரமாக அவருக்கு உடம்பை சரி பண்ணணுங்கிறதுல டாக்டரை கூப்பிடுங்க, டாக்டர் கூப்பிடுங்கன்னு சத்தம் போட்டான். அப்போ தான் யோ இந்த ஆஸ்பத்திரி டாக்டர் தான் ஏன் அடிபட்டிருக்காருன்னு ஒருத்தன் சொன்னானா. அந்த மாதிரி இது ஜோக்காக இருந்தாலும் நாம் நினைத்தது போல இந்த சம்பவம் கூட இல்லை என்பதுதான் உண்மை. வழக்கமாக வேறு வண்டியில் தானே ஆக்சிடெண்ட் நடக்கும், இதில் ஆம்புலன்ஸ்லேயே ஆக்சிடெண்ட். மேலும் நாம தான் அடிபடுவோம். ஆனால் இந்த சம்பவத்தில் டாக்டரே அடிபட்டு போயிருக்கார் பாருங்க. ஒரு தமாஷாக சொன்ன சம்பவத்தில் கூட நாம் நினைத்தது போல நடக்கவில்லை அல்லவா? அதுபோல் நிஜத்திலும் அப்படித்தான் நம் வாழ்வில் நடக்கும் என்பதை புரிந்து கொண்டு எதுவுமே நினைவில் நம்மிடம் இருப்பதும் நிரந்தரமானது இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டு சிந்திப்போம் நண்பர்களே. நன்றி. மீண்டும் ஒரு நாள் நாம் சந்திப்போம்.